அன்னை கதீஜா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி.
Very good afternoon to all. I am very glad to be here. இது என்னுடைய ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் நான் நினைக்கிறேன். ஸோ இது எனக்கு கிடச்சிச்சு, இந்த யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டராக வந்திருக்கேன், அதுவும் டாப் தேர்டில் வந்திருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். And this is not all because of me only. என்னோடது மட்டும், என்னோடய எஃபர்ட் மட்டும் இது கிடையாது. ஆஹ் எனக்கு இங்கே ஹெல்ப் பண்ண ஃபேக்கல்ட்டிஸ் மெம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்க டீச் பண்ணது மூலமாக தான் கிடச்சிது. And this is not just ஒரு ஒரு ஒன் வீக்லேயோ ஒரு டூ வீக்லேயோ இது வந்து நடக்கலை. From day one of my என்னோட எம்எஸ்சி ஜேர்னியில் ஃபர்ஸ்ட் டேலேருந்து நீங்கள் என்னென்ன பண்ணணும், எப்படி இதை அச்சீவ் பண்ணுறது, இதை ரீச் பண்ணுறதுக்கான வே என்ன அப்படிங்கிற நிறைய விஷயம் வந்து நான் இங்கே தெரிஞ்சுக்கிட்டேன். Apart from the syllabus, syllabus மட்டும் இல்லாமல், மெடல் ரீச் பண்ணுறது மட்டும் இல்லாமல், உங்களோட கெரியர் எப்படி பில்ட் பண்ணுறது, உங்கள் லைஃப் எப்படி லீட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதெல்லாம் சொல்லணும்னா இப்போ டைம் பத்தாது. அண்ட் மோரோவர் அந்த சப்போர்ட் வந்து அந்த யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர் வந்து வெறும் ரேங்க் மட்டும் கிடையாது. This is not just a rank. இது வந்து என்னோடய லைஃப்பில் ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தின ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஜாபுக்கோ இல்லை ஒரு ஹையர் ஸ்டடீஸோ போகிறேன் அப்படின்னா they will give more preferable to me. எனக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் சான்ஸாக கிடைக்குது. ஏன் அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டி ரேங்க்னால. ஸோ அதர்ஸ் அதர்ஸ் பீட் பண்ணுறதுக்கு எனக்கு இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ஒரு இப்போ நான் ஒரு ப்ரீமியரான ஒரு இன்ஸ்டியூட்டில் ஒரு கோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோர்ஸ் வந்து எனக்கு ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணாங்க இந்த யூனிவர்சிட்டி ரேங்க்னால. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட ஒரு கோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த யூனிவர்சிட்டி ரேங்க் அச்சீவ் பண்ணதுனால மட்டுமே எனக்கு அந்த கோர்ஸ் ஃப்ரீயாக கிடச்சிது. ஸோ நான் ஜூனியர்ஸ்க்கு ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஜூனியர்ஸ்னு சொல்கிறத விட அப்கமிங் ரேங்க் ஹோல்டர்ஸ்னே சொல்கிறேன் உங்கள் எல்லாருமே. ஸோ நீங்கள் எல்லாருமே அந்த டாப் டுவெண்ட்டியில் நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கணும். உங்கள் எல்லாருக்குமே இந்த லைஃப் வந்து கிடைக்கணும். இப்போ நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்க அந்த விஷயம், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் எதுவுமே போட எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே எனக்கு இப்போ கிடைக்கிது இந்த யூனிவர்சிட்டி ரேங்க்னால. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரணும் இந்த ரேங்க் மூலமாக. ஸோ நான் அதுதான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். So thank you so much.
என் பேர் ஸ்வேதா. நான் ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் two thousand eighteen to two thousand one pass அவுட்டில் வந்தேன். நாங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட் இயர் சேர்ந்த புதுசில் எங்களோட சீனியர்ஸ் வந்து இந்த மாதிரி ரேங்க் ஹோல்டராக வந்து ஃபங்க்ஷன் நடத்துனாங்க. அப்போயெல்லாம் சொன்னாங்க, எல்லாரும் நீங்களும் இந்த மாதிரி எடுக்கணும். நாங்களும் இந்த மாதிரி பின்னாடி உட்காந்துருந்து நான்லாம் நினச்சேன், இந்த மாதிரி நம்மளாம் ரேங்க் ஹோல்டராக வருவோம்னு. அதை நான் வந்தது இப்போ எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான்லாம் வருவேனே எதிர்பார்க்கலை. நான் இப்போ எல்லாரையும் கேட்டாங்க, நீ என்ன பிஏ ஹிஸ்ட்ரி எடுத்திருக்கன்னு. அப்புறமாட்டி நான் கா ஸ்கூலில் போய் ஒரு சர்ட்டு டிசி வாங்க போயிருந்தப்ப, மார்க் ஷீட் வாங்க போயிருந்தப்ப எங்கள் மேம் சோசியல் மேம் கை கொடுத்து, ஹிஸ்ட்ரி யாருமே எடுக்க மாட்டாங்க, எடுத்து இருக்க, நீ நல்லா படி, நல்லா படித்த அதுலேருந்து இன்னும் நிறையா மேலே மேலே டிகிரி பண்ணு, ஹிஸ்ட்ரிக்கு வந்து யாருமே அவ்வளோக்கா நம்ம ரூரல் சைடில் வந்து இந்த சைடு படிக்க மாட்டாங்கன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணாங்க. அதை முடிச்சுட்டு இப்போ வந்து நான் மாஸ்டரும் முடிச்சிட்டேன். மாஸ்டர் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு இடத்துல கேட்டிருக்கேன்.
எல்லாருமே இங்கே வந்து ம நார்த் முஸ்லீம்ஸ்க்கு வந்து இங்கே இது முஸ்லீம்கள் வந்து ஆலிமா போயிடுவாங்க மத்தியானம். மற்ற காலேஜில் எல்லாருமே வந்து ம விட்டுருப்பாங்க நேரம் எதுக்கு. ஆனால் எங்களுக்கு வந்து நான் முஸ்லீம்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்து இது டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் கொடுத்தாங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷுக்கு கிளாஸும் கொடுத்தாங்க. மத்தியானம் டயத்தில் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப மேம் வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த கிளாஸில் வந்து இவங்க கரெக்டாக போயிருக்கட்டும்னு பிரின்ஸிபல் மேம் சரி எல்லாருமே சரி எங்களுக்கு வந்து ரொம்ப கைடன்ஸ் கொடுத்து இது பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க.
அன்னை கதீஜா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. பெண்களை கல்வியாளர்களாக உருவாக்கும் தொலைநோக்கு இலக்குடன் இயங்கும் கல்லூரி. முஸ்லிம் மாணவிகளுக்கு மூன்றாண்டு ஆலிமா முபலிகா படிப்பு இணைக்கப்பட்டுள்ளது. அனைத்து துறை மாணவிகளுக்கும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பாடமும் பயிற்சியும் இணைக்கப்பட்டுள்ளது. இயற்கை எழில் சார்ந்த சூழல், தகுதியான பேராசிரியர்கள், துறை சார்ந்த சிறப்பு வகுப்புகள், வருகை பேராசிரியர்கள், விளையாட்டு பயிற்சி, உடல் நலன், இயற்கை வாழ்வியல் உள்ளிட்ட சிறப்பு வசதிகளுடன் இயங்கும் கல்லூரி. எமது மாணவிகள் ஆண்டுதோறும் பாரதிதாசன் பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இடம்பெறுவது கல்லூரியின் மற்றும் ஒரு சிறப்பம்சம். உங்கள் பெண் பிள்ளைகள் கல்வியிலும் கலாச்சாரத்திலும் சிறந்த பிள்ளைகளாக உருவாகிட அருமையான வாய்ப்பு. அன்னை கதீஜா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி, இடையாத்தி மங்கலம் ரோடு, கண்டனி வயல், மணல்மேல்குடி தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம். போன் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று நான்கு, ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஏழு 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 ஐந்து ஒன்பது.